பள்ளிபாளையம் சேலம் சாலை ஒட்டமெத்தை பகுதியில் சாலையின் நடுவே சாய்ந்த மின்கம்பத்தால் போக்குவரத்து பாதிப்பு. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அடுத்த ஒட்டமெத்தை ரவுண்டானா பகுதியில் இன்று நகராட்சி நிர்வாகம் சார்பில் தனியார் உணவகம் அருகே சாலை ஓரத்தில் உள்ள குடிநீர் குழாயில் ஏற்பட்ட பிரச்னை சம்பந்தமாக ஜே. சி. பி., எந்திரம் கொண்டு சாலை தோண்டி பழுது பார்க்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். ஜே. சி. பி., எந்திரம் மூலம் குடிநீர் குழாய்க்காக ஊழியர்கள் பள்ளம் பறித்த போது அருகில் உள்ள மின்கம்பத்தையும் சேர்த்து ஜே. சி. பி., எந்திரம் இழுத்த போது திடீரென மின்கம்பம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் சாலையின் நடுவே விழுந்தது. அப்போது அப்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மேலே மின்சார கம்பம் விழுந்ததால் மூன்று இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தது. நல்வாய்ப்பாக அப்பகுதியில் பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் ஏதும் வராததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் மின்கம்பம் சாலையில் விழுந்ததால் ஈரோடு, சேலம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பிரதான சாலையில் கடுமையாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்பகுதியாக வந்த வாகனங்களை வேறு சாலை வழியாக திருப்பி விடப்பட்டது. இதனை தொடர்ந்து அப்பகுதிக்கு வந்த மின்சார ஊழியர்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் மின்கம்பத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தையும் சீர் செய்தனர். மின்கம்பம் சாலையில் விழுந்ததால் அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. பின் ஊழியர்கள் பழுதை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். நகராட்சி நிர்வாகம் சார்பில் குடிநீர் பிரச்னைக்காக மின்கம்பம் அருகே உள்ள குழாய்களை சரி செய்ய சாலையில் ஜே. சி. பி., எந்திரங்களை கொண்டு தோண்டும் போது மின்சாரத்துறைக்கு தகவல் கொடுக்காமல் நகராட்சி நிர்வாக ஊழியர்கள் அவர்களாகவே தன்னிச்சையாக செயல்படுவதால் இதுபோல் விபத்து ஏற்படுவதாக மின்துறை அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சாலையில் விழுந்த மின்கம்பத்தால் அப்பகுதி வழியாக சென்ற பேருந்து மற்றும் கனரக வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. மின் கம்பத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்த பின் அனைத்து வாகனங்களும் சென்றது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.